ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா
இடகலை பின்கலைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லைங்களா, அது உணரும்போது சுழிமுனை எப்படி சார் உணர முடியும் சுவாமி?
சாதாரணமாக எல்லாராலையும் உணர முடியாது மாதிரி.
ஆ.
அது இந்த பாதையில் போகிறவங்களால் மட்டும்தான் உணர முடியும், மற்றவங்களால் உணர முடியாது. உணர வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா அதில் காற்று போகணும், இவன் போக வச்சா தானே, போக வைக்க முடியாது. ரெண்டு மூக்கில் ஓடின்னு இருக்கும். அதான் இடைகளை பின்களை, அதோடு போக வேண்டியதுதான். அதுதான் பிரதோஷம் போட்டு காட்டுறது. பிரதோஷத்தினுடைய நிலையே என்ன அப்படின்னா, இந்த அரச மரங்க இருக்கும் தெரியுமா, கோயிலுங்களாம், அம்மன் கோயிலுங்கள்லாம் அரச மரம் இருக்கும்.
ம். ஆம்.
அங்கே நடுவில் ஒரு புள்ளியார் வச்சுருக்கோம். ரெண்டு பக்கம் ரெண்டு பாம்பு கல் வச்சுருக்கோம். அந்த பாம்பு ஒன்றோட ஒன்று சுற்றின்னு வந்து நான் ரெண்டு கடைசியில் ரெண்டு மூஞ்சம் ரெண்டு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். நடுவில் சிவலிங்கம். அந்த இடைகளை பிங்களை ஒன்று சேரும்போது கடவுளாக நீ சிவமா மாறுவேன்றதுக்கு தான் அது அடையாளம். ஆனால் அது வழி தெரியாதவெல்லாம் பண்ண முடியாது. சாதாரண மனுஷனுக்கு மூக்கில் ரெண்டு மூக்கில் இந்த மூக்கில் ஒரு அவர் போவோம், அந்த மூக்கில் ஒரு அவர் போவோம். அதான் மனுஷன். இந்த பக்கம் போன மூச்சு உடம்பு சூடு ஏற்றும், அந்த சூட்டை மிதப்படுத்தும். இந்த பக்கம் போகிற சந்திரகலை மூச்சு, இவ்வளோதான். சூரியகலை சந்திரகலை தான் இடைகலை பிங்கலை.
ம்.
சுரமுனைக்கிட்டெல்லாம் அதெல்லாம் ஞான விஷயம், அதில் தேவையற்ற விஷயம். அதெல்லாம் மீடியாவில் சொல்லின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போவே இங்கே வந்து ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசம் வாங்கிவிட்டு பிரம்மஸ்ரீன்னு பேரை போட்டுக்கின்னு குருமார்கள்லாம் மாறிக்கின்னு இருக்கிறாங்க.
ம். ஆ.
இன்னும் நான் இதெல்லாம் மீடியாவில் சொன்னேன்னா இதெல்லாம் அவங்க பாடம் படிச்சுன்னு இருப்பாங்க, அவங்களா சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் நமக்கு இருக்கு. சொல்லுமா.
மூன்றாவது கண்ணுன்னு உண்மையிலே உள்ளதா சாமி?
நான் கூட வெற்றும் வச்சு அடிச்சு பார்த்தோம்மா, எங்கன்னா திறக்குதான்னிட்டு எங்கேயும் திறக்க காணாது.
யோகத்தின் மூலம் எப்படி முடியும்?
இதெல்லாம் அந்த புழு புலிவுன்னு ஏமாத்தின்னு இருக்குது. என்கிட்ட அந்தோணி ஜெபராஜன்னு ஒரு சீடர் இருக்கிறார், கிறிஸ்டின்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட அவர் ஒரு 13 வருஷமாக என்கிட்ட இருக்கிறார்.
ஆ.
அவர் இங்கே வராதன்னு கூட தேய்ச்சி விட்டார். வரலன்னா நான் செத்து போயிடுவேன்றார். அப்படிப்பட்ட நாளைக்கு வருவார் இங்கே. அவருடைய பொண்ணு பாண்டிச்சேரியில் எவனோ மூன்றாவது கண்ணு திறந்து ஆன்மாவை காட்டுறான்.
ஆ.
இதெல்லாம் வந்து ஒரு ஜோக் அடிக்கிற விஷயம்.
ம்.
மூன்றாவது கண்ணு திறந்தா டாக்டர்லாம் ஆப்ரேஷன் பண்ணி மூன்றாவது கண்ணு வச்சு பண்ண. மூன்றாவது கண்ணுனுடைய நிலை என்ன? கடவுள் நிலை இல்லையா?
ஆ.
அப்போ டாக்டர் எல்லாம் மூன்றாவது கண் திறந்துப்பான், ஆப்ரேஷன் பண்றான் அவன். முட்டாள்தனமான பேச்சுக்கள் இதெல்லாம்.
ம்.
அவனுக்கு வந்து இன்னும் அதை பற்றி அறியாம பேசினுங்கிற விஷயம். மூன்றாவது கண்ணுன்றது இந்த மயிரளவு சந்து.
ம்.
ஆனா இந்த உலகமே அதுக்கு தெரியும். அது எங்க இருக்குதுன்னு யார் அறியுறது? அதை அறிஞ்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதை அறிஞ்சவனும் வெளியே சொல்லக்கூடாது. கண்டவங்கிட்ட சொன்னா அவன் தெரிஞ்சிருவான் ஊரெல்லாம்.
ம்.
இல்லை, இந்த மூணாவது கண்ணு வெற்றும் போயிடுச்சு தட்டிக்கிறதா இது?
கண்டிப்பா.
எல்லாம் குழந்தைத்தனமான பேச்சுமா அதெல்லாம்.
ம். மக்களுக்கு புரியாமல் இருக்கும் நிலையில் ஞானிகள் அனைத்தும் சூட்சமாகவே உள்ளது. அது எதனால சாமி?
அப்படி சொல்லி வச்சு இப்போ பொழப்பா நடந்துன்னுக்குதம்மா. இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா எல்லாரும் பொழப்பாக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
யாரோ இது யாருக்கு தேவை, யாருக்கு புரிஞ்சா போதும்னு எழுதணும்.
ம்.
எந்த அவன் அந்த பாதையில போறவனுக்கு புரிஞ்சா போதும், இது எல்லாருக்கும் புரிய வேணாம் அப்படின்னு எழுதி வச்சான்.
ம்.
ஆனா அப்படி மறைச்சி எழுதி வச்சு இப்ப சில பேர் அதை அந்த வழியில போய் சொன்னவனை வச்சு பொழப்பாய் போச்சு. இப்போ இல்லை தொழிலா தானே நத்திங்கிறான், ஒன்றும் தொண்டா செய்யலையே அதை.
ம்.
அப்போ இன்னும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருந்தா என்ன கம்பெனிங்க மாதிரி ஆக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ கம்பெனி மாதிரி தான் இருக்குது. ஆன்மீகம் ஒரு கம்பெனி மாதிரி ஆகி போச்சு. இப்போ அங்கே போனால் பணம் கிடைக்கும், அதில் சேர்ந்தா நல்லது நடக்கும், அப்படி ஆகிப்போச்சு. வீடு கட்டிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஞானிகள் மறைச்சி வச்சு சரியான விஷயம். என்ன கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், நீங்கள் என்ன எல்லாத்தையும் போட்டு நடு ரோட்டில் ஓட்டிக்கிறீங்க ரகசியத்தில் இல்லைன்ட்டு.
ம்.
உனக்கு தெரியலன்னா நீ விட்டுட்டுப்பா, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிங்கிறேன்.
ம்.
ஞானிங்க எல்லாருக்கும் தெரியணும் தான் எழுதி வச்சுட்டு போனான். அவன் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு எழுத வேண்டிய வேலையே கிடையாது.
ம்.
ஏன் எழுதி வைக்கணும்? அவனோட போயிருக்கலாம்ல, எழுதி எதுக்கு வச்சுக்கிறான்? எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். யார் தெரிஞ்சுக்கணும்? எவன் இந்த பாதையில் போடுறான் அவன் தெரிஞ்சுக்கணும்னு எழுதி வச்சான். ஆனால் அதை தெரிஞ்சவன் 4 பேர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும் போது அது தொழிலாக மாறி போச்சு அது. அதனால ஞானிகள் பண்ணது உத்தமமான விஷயம். ஏன்னா மேதைகள் அவங்கெல்லாம் நம்மள மாதிரி மூடருங்க கிடையாது ஞானிகள்.
ம். கண்டிப்பா சாமி.
அதனால சரியா இந்த உலகத்தை அறிஞ்சு எழுதுனாங்க.
ம். இது சுவாமி விவேகானந்தர் பற்றி வந்து இறப்பு வந்து எல்லாரும் பலவிதமா பேசுறாங்க. உங்களுடைய கருத்து என்னங்க சாமி?
மகான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்போ அவருக்கு வந்து 39 வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
இயேசுநாதருக்கு எத்தனை வயசுல முடிஞ்சது?
தெரியலைங்களே.
33 வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
அப்படித்தானே சாமி? அவ்வளோ பெரிய மகான் ஏன் 33 வயசுல சாகணும்? மகானுடைய வேலையை என்ன தெரியுமா? அவன் எப்படி சாகறான்றதுல அவன் எதை சொல்ல வந்தான் அதை உலகத்துக்கு சொல்லிட்டேன்னா போயிடணும். அதான் அவன் வேலை.
ம்.
ஏன்னா அத்தனை மகானும் சிவத்திலிருந்து உதிக்கப்பட்டவன். அவனுடைய வேலையை இங்க செய்துட்டான்னா திருப்பி அந்த சிவத்தோட போய் இணையணும். இதுதான் மகானுடைய வேலை. அவன் எப்போ சாவறான் எப்படி சாவறான் இல்லை. வள்ளலார் நினைச்சிருந்தானே ஒரு 1000 வருஷம் உட்காந்து இருந்துக்கலாமே, ஏன் 52 வயசுல போயிடணும்?
ம்.
அவங்க அவங்க அந்த மகான்கள் வந்து அந்தந்த காலகட்டத்தில் என்ன சொல்லணும் என்ன செய்யணுமோ செய்துட்டு போயிடணும். அதான் மகானுக்கு வேலை. அவங்களுக்கு வயசே கிடையாது. மனுஷனுக்கு தான் வயசு, மகானுக்கு வயசு கிடையாதுமா.
ம்.
இப்போ வயசுன்னு எதை வச்சு சொல்றீங்க நீங்க? உடலை வச்சு சொல்றீங்களா உயிரை வச்சு சொல்றீங்களா?
ஓ! ஆமா. உடல வச்சு.
அப்போ இந்த உடல் மண்ணுக்கு தானே போக போகுது, இதுல என்ன வயசு இருக்குது?
ஆ.
மகான்கள் உடலை பத்தி யோசிக்கிறது இல்லை, அவங்க உயிரை பத்தி யோசிப்பாங்க. அதனால அவங்களுக்கு வயசே கிடையாது. சொல்லுங்க.
பெரும் ஆன்மீகம் நாட்டும் இறை நம்பிக்கையும் கொண்ட நம் நாட்டு மக்களிடம் உண்மையான இறை வழிபாடு எதுவென்று தெரியாமல் இருக்கும்போது நம்ம வந்து சாமியுடைய நோக்கம் என்ன சாமி?
நம்மளுடைய நாட்டில் மட்டும் இல்லைம்மா, உலக நாட்டில் எந்த நாட்டிலையா சாமி கும்பிடாத ஒருத்தங்கிறானா?
ம்.
கடவுள் வழிபாடு பண்ணாத ஒரு மனிதன் இருக்கிறானா உலகத்தில்? சொல்லுங்க.
விதண்டாவாதமா இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
விதண்டாவாதமாக கூட இருக்க முடியாதுமா, எவனுமே இருக்க முடியாது.
ஆ.
எந்த விதண்டாவாதம் கடவுள் இல்லைன்னுட்டு அவங்க தானே விதண்டாவாதி.
அவங்களுக்கு எதுவும் நடக்கலைன்னும் போது அது விதண்டாவாதமா பேசுறாங்க.
நடக்குது நடக்கல. விதண்டாவாதி யார்? கடவுள் மறுப்பாளன் விதண்டாவாதி.
ஆ.
ஆனா அவங்க தாத்தா சிலையை கும்பிட்டுன்னுக்கிறானே, அவங்க ஆயா சிலையை கும்பிட்டுன்னுக்கிறானே, அவங்க தலைவர் சிலையை கும்பிட்டுங்கிறானே, கடவுளாக்கி தானே கும்பிட்டுன்னுக்கிறான் இல்லை?
ம். ம்.
அதனால கடவுளை வழிபடாத ஒரு மனித இனமே கிடையாது உலகத்துல. வேற வேற முறையில வழிபடுவான்.
ம்.
ஒவ்வொரு மதங்கள், ஒவ்வொரு மனுஷன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வழிபடுவான். ஆனா வழிபடாத மனிதன் உலகத்துல இல்லைம்மா. ஆனால் கடவுளை தேடி வழிபடல, அவன்
ம். ஆ.
மதத்தை தேடி வழிபடுறான்
உண்மை.
இல்லையா?
ஆமா சாமி.
உருவத்தை தேடி வழிபடுறான், தன்னை தேடி வழிபடலை.
ம்.
தன்னை தேடி வழிபட்டால் கடவுளை தேடி வழிபடுவான். உருவத்தை தேடியோ உலகத்தை தேடியோ பணத்தை தேடியோ புகழை தேடியோ வழிபட்டால் கடவுள் வழிபாடு கிடையாது. ஆனால் அது ஒரு பக்தி வழிபாடு. அது எல்லா மதத்திலையும் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், இதெல்லாம் வந்து மனிதன்கள் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்.
ம்.
இப்போ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அந்த குழந்தைய எங்க எடுத்துன்னு போறீங்க?
ஹாஸ்பிட்டலுக்கு.
மசூதிக்கு எடுத்துன்னு போறீங்க.
ஆ.
ஆஸ்பத்திரி ஜென்ரலாக போகிறது.
ம்.
ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மசூதி வாசல்ல 5 மணிக்கு போய் நிற்கிறீங்க.
ம்.
அப்போ 5 மணிக்கு தொழுகை நடத்திட்டு பாய் வெளியே வர்றாரு. அவர் என்ன பண்றாரு? ஊசியை போடுறாரு, சும்மா ஊதுறாரு.
ஊதுறாங்க. ஆ. ம்.
ஆனா ஊதுன உடனே அந்த குழந்தைக்கு நல்லா போகுது இல்லை?
ம்.
காரணம் என்ன? அதே ரோட்ல போற பாய் ஊதுனா நல்லா போகுமா? போகாது. ஏன்னா அந்த மசூதியிலிருந்து ஊதுற பாய் வந்து கடவுள் நினைவோட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து ஊதுறாரு, அதனால அது நல்லாச்சு.
ம். ம்.
ரோட்ல போற பாயெல்லாம் குழந்தைக்கு நல்லா இல்லைன்னு ஊதுனாருன்னு நல்லா போகாது, குழந்தை ஊதி மூடும். எந்த ஒரு மதமா இருந்தாலும் உண்மையான மனநிலையோட வழிபட்டான்னா அவனுக்கு ஒரு சக்தி உண்டு.
ம்.
அது கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், இல்லை குரானா இருக்கட்டும், முஸ்லீம் மதமா இருக்கட்டும், இந்து மதமா, எல்லாத்துலேயும் மகான்கள் உண்டு. எல்லா மதத்திலும் குறைபாடுகள் உண்டு. எதுவும் உத்தமமான மதம் உலகத்துல கிடையாது.
எல்லா அயோக்கிய மதம் எதுவும் கிடையாது. எல்லா மதத்திலும் நன்மைகள் உண்டு, எல்லா மதத்திலும் தீமைகள் உண்டு, எல்லா மதத்திலையும் நல்ல குணம் உண்டு, எல்லா மதத்திலும் தீய குணம் உண்டுமா. இதுதான் உலகம்.
இப்போ வந்து புராணங்களையும் ஆன்மீகத்திலையும் அசரீரி குரல் வந்து கேட்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவு உண்மை சாமி?
ஆமாம், அது மூளையில் இருக்கிற நரம்பு வீக் ஆச்சுன்னா அசரீரி குரல் கேட்கும்.
ஆ.
மூளையில் கோடிக்கணக்கான நரம்புகள் ஓடிங்குதுமா.
ஆ.
அது வந்து ஒரு கெட்டி பொருளும் கிடையாது, ஒரு தண்ணி பொருளும் கிடையாது இல்லையா? ஒரு மிதமான பொருள் அது. ஆனால் அதில் ஆயிரக்கணக்கான நரம்புகள் ஓடுது.
ம்.
ஏதாவது ஒரு நரம்புகள் விண்ணமாகி இருந்ததுன்னா அது ஆசிரியர் கேட்கும். அது அதான் பைத்தியம் இல்லையா?
ஆ.
தெருவில் பைத்தியம் சுற்றுறான்ல, நல்லா அப்பா அம்மா கிட்ட பிறந்தான், நல்லா தான் வாழ்ந்தான்.
ஆ. ஆ.
திடீர்னு பார்த்தா வீடு தெரில, வாசல் தெரில, எல்லாம் தெரில, எத்தையோ நம்ம பேசின்னு போகிறான்.
ம். ம்.
அது மூளை பாதிச்சது தான். அது
மூளை பாதிச்சது.
இந்த தண்ணி அடிப்பான்,
ம்.
கொஞ்சமாக தண்ணி அடிக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ணாது.
ம்.
ஓவராக இவன் குடியே வாழ்க்கை நான் உனக்கு கை காலெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிடும். அவன் குடி இல்லைன்னா பயந்து உட்காந்துப்பான், யாரோ வெட்டுற மாதிரி குத்துற மாதிரி அவனுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அடுத்தவனுக்கு தெரியாது. இது என்ன காரணம்னா, எந்த ஒரு செயலுமே மூளையிலேருந்து இயங்குது. மூளையை இயக்கத்துக்கு ஆன்மா வேணும். என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், நம்ம சீடர் தான் அவர். குரு, இந்த மாதிரி விஞ்ஞானம் சொல்லுது, மனிதனுடைய இயக்கத்துக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே மூளை தான் அப்படின்னு சொல்லி நான் போகிறேன். திடீர்னு அவர் கேட்டார். நான் சொன்னேன், ஆமாப்பா மூளை தான் காரணம்னா செத்து போனவங்க எல்லாம் மூளையை எடுத்துட்டாங்கன்னு. செத்து போனவங்க எல்லாம் மூளை அப்படி தானே இருக்குது, ஏங்க இல்லையா?
ம். ம்.
மூளையை இயக்கிறதுக்கு ஒரு பொருள் ஒன்று, அது பேர் தான் ஆன்மா இல்லையா?
ஆமா.
இப்போ அவங்க அங்கே டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுக்கிறாங்க.
ஆ.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி மூளை. ஆனால் டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட்டு வரணும்னா எங்கேருந்து வரணும்? மேட்டூர்லேருந்து வரணும். மேட்டூர் இதுதான் அனல் மின் நிலையம் தான் ஆன்மா மாதிரி.
ம்.
அங்கே வரலன்னா இங்கே எங்கேயும் கரண்ட் வராது இல்லை?
ஆமா.
அந்த மாதிரி மனித உடலில் இயக்கிறது மூளை, மூளையை இயக்கிறது ஆன்மா. ஆன்மா இயக்கலைன்னா மூளை செயல் இழந்து போயிடும். அதனால் செத்து வந்தாலெல்லாம் மூளை இருக்கும், ஆனால் இயங்காது.
ம்.
உணர்ச்சியும் இருக்காது, உணர்வும் இருக்காது, உறவும் இருக்காது. அதனால் எல்லாத்துக்கும் பேஸ் அடிப்படை மனிதனுடைய இயக்கம், ஜீவராசிகளுடைய இயக்கத்துக்கு ஆன்மா தான் அடிப்படை. இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. யாரையாவது கடவுள் செத்து போடணும் வந்து காப்பாற்றிக்கிறாரா எங்கன்னா?
இல்ல சார்.
அப்புறம் கடவுள் என்னத்துக்குங்க சொல்லுமா?
ம்.
நம்ம யோசித்து பார்க்கணும். கடவுள் வந்தார், காப்பாற்றினார், போனார், கதையெல்லாம் சொல்லி நிற்பான். ஒன்று எந்த கடவுளும் எவனையும் காப்பாற்றுனது கிடையாது. இவனுக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் இவனை காப்பாற்றினுப்பான். அதனால தான் நான் சொல்கிறது, உனக்குள்ள கடவுள் இருக்கிறான், அதை தேடுன்றது.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
சுவாமி, இப்ப பாத்தீங்கன்னா மனுஷங்களுடைய அங்க அடையாளங்களை வைத்து சித்தர்கள் வந்து அவங்க இப்படி அப்படிங்கறத சொல்லிடுவாங்க. அதே மாதிரி சாதாரண மனுஷங்க அவங்கள பார்த்து இவங்க இந்த மாதிரி தான் அப்படிங்கறத சொல்ல முடியுமா சுவாமி?
முடியாதுமா, முடியாது. முடியாதால் தான் இவனுக்கு சாதாரண மனுஷன் பேர் வந்துச்சு. முடிஞ்சதால் தான் அவனுக்கு சித்தன்னு பேர் வந்துச்சு. மகாகவி காளிதாசன்னு வடநாட்டில் ஒருத்தர் இருந்தார். அந்த மகாகவி காளிதாஸ் ஒரு படி சாப்பாடுனாக்கா எங்கே வேணா போயிட்டு வருவார். அவர் ஒரு ஆடு மேய்க்கிறவர். அதை எல்லா கவிஞர்களும் கேட்டு ஒரு அறிவாளிகிட்ட இவன் எடுத்து போய் விட்டா அவளை முட்டாள் ஆக்கணும்னு இட்டு போய் விட்டாங்க. அவன் இந்த ராணி அறிவுபூர்வமான கேள்வி கேட்குறான். இவர் வந்து இவருக்கு தகுந்த பதில சொல்லிங்கிறார். அவ ஒதிப்ப ஒன்றுன்றா, அவ ஒன்றுன்றா, இவன் ஒதிப்பேன்னு சொல்ற மாதிரி நினச்சின்னு குத்திடுவேன்றான்.
ம், ம். ம், ம், ம்.
அவன் என்ன நினச்சினா 5 அடக்கம்னு சொல்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கினான்.
ம், ம்.
ஏன்னா இவனுடைய விதி அங்கே வளர வைக்குது அவனை.
வளரும். ம்.
அவன் கடைசியில் அந்த பெரிய கவியாயிடுவான். அந்த இதெல்லாம் போய் சக்தி வந்து இவனை பெரிய கவியாக்கிடும்.
ம், ம், ம்.
அப்போ எல்லா நாட்டிலையும் அவனுடைய கவி பாடுவான். அவன் இந்த ஒரே ஒரு முடி ஒன்று எங்கன்னா கிடச்சிச்சுன்னு சொன்னால் அந்த முடியை எடுத்துன்னு போய் இது யாருடைய முடி அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவன் அவளுடைய உடலினுடைய அங்கம் முழுக்க சொல்லிடுவான். அப்போ எவ்வளோ பெரிய மேதை இது, விளையாட்டு விஷயமா இது. அந்த மகாகவி வந்து ஒரே ஒரு ரோமத்தை வச்சு ஒரு இதையே பாடிடுறான். ஆனால் இவ்வளோ பெரிய அறிவாளிக்கு அதை பாடினது ஆபத்தா போச்சு. ஒரு ராணியினுடைய முடியை எடுத்து அவன் பாடலை பாடும்போது அவ தொடையில மச்சம் இருக்குதுன்னு சொல்லி பாடிட்டான்.
இது என்ன ஆகி போச்சு? ராணியினுடைய தொடை இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அப்போ ராணிக்கு இவனுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு மாறி போச்சு. ஆனால் மாறினாலும் மன்னன் வந்து இவன் மேலே தவறாக நினைக்கவே இல்லை. அதனால அந்த நாட்டிலேருந்து அவன் கிளம்பிடுறான். அப்படிப்பட்ட மகா கவி வந்து ஒரு முடியை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே அவனுடைய உருவத்தை மொத்த அங்க அடையாளம் அத்தனையும் சொல்லிடுவான். ஆனால் அவன் மகா கவி, நம்ம சாதாரண மனுஷன். யாரை வச்சுன்னு சொல்ல முடியாது. யாரும் அப்படி சொன்னதா எனக்கு தெரியலம்மா. சித்தர்கள் சொன்னான்னா அவன் மனித நிலையை கடந்தவன், அவனால சொல்ல முடியும். சராசரி மனித ஆசையில வாழற மனிதனால சொல்ல முடியாது.
சரிங்க சுவாமி. இப்போ ஒருத்தவங்க வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிம்மா.
அவங்க தியானத்துலதான் இருக்காங்க அப்படிங்கறத நம்ம எப்படி சுவாமி தெரிஞ்சுக்க முடியும்?
நீ ஏன் அவனை பத்தி தெரியும்? உன்னை பத்தி இல்லை நீ யோசிக்கணும். அவன் தியானத்துல இருக்கட்டும் தூங்கின்னு இருக்கட்டும், நமக்கு என்ன போச்சு? நீ எப்படி இருக்கணும்னு நீ யோசியுமா. அதனால தான் நான் பல வீடியோக்கள்ல சொல்லிக்கிறேன், உன்னை பத்தி யோசி, ஊரை பத்தி யோசிக்காத. ஊரை பத்தி யோசித்தினா நீ கொல்ல போயிடுவேன்னு. அவன் தியானத்துல என்ன மூச்சுக்கு நான் இருந்துட்டு போறான். தியானம்ன்றது அவளை விளையாட்டு விஷயம் இல்லைம்மா. வாயில் இப்போ பேசிங்கிறாங்களே, அது இல்லை தியானம். தியானம்ன்றது தன்னையே தானம் பண்ணும் கடவுளுக்கு. அதை எவன் பண்ணுவான்? எவனால் பண்ண முடியும்? கோயிலுங்களில் போனால் மூளை மூலி கண்ணு மூணு அப்படியே உட்காந்துப்பாங்க. பொண்ணு டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பிடுச்சா, காலேஜுக்கு போயிடுச்சா, நானும் வேலைக்கு போகணுமே, பொண்டாட்டி சோறு கட்டாலா இல்லையான்னு தெரியலையேன்னு கண்ணு மூடணும். ஆனால் போகிறவனுக்கு என்ன தெரியும், தியானம் பண்ணுகிறாருன்னு நினச்சிக்கணும். விழிப்பு நிலையில் இருக்கிறது தியானமே கிடையாது. உன்னுடைய விழிப்பு நிலையை தாண்டி இருக்கிறது தான் தியானம். அதை பண்ணுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. அது எல்லா இடத்துலையும் உட்காந்தும் பண்ண முடியாது. மூளை மூளைக்கு உட்காந்துப்பாங்க, எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அது மாதிரி பண்ணுறது தியானம் இல்லை. தியானம் பண்ணுறது அவ்வளோ விளையாட்டுத்தனமாக பண்ண முடியாது. ஒரு குரு இல்லாமல் தியானத்தை எவனாலும் கற்றுக்க முடியாது. அப்படி குரு இல்லாமல் அவன் தியானம் பண்ணுறான்னு சொன்னால் அவன் பல பிறவியாக அதில் வந்திருக்கணும். இப்போ வள்ளலார் இருந்தார், குரு இல்லை. ரமணர் இருந்தார், குரு இல்லை. ராமகிருஷ்ண தாக்கூர், இவங்கெல்லாம் வந்து பிறவி பிறவியாக அதிலே வந்து கடைசி பிறவியில் வந்து நின்னவங்க. அது மாதிரி இருக்கிறவன் தான் தியானம் பண்ணுவான். ஞான சம்பந்தம் இருந்தார், 8 வயசுலேயே ஞானம் வந்தது. எனக்கு பிறக்குமா சொல்லு? பிறக்காது. ஒன்று கத்திங்கிறன எனக்கு போய் ஞானம் பிறக்குமா? வராது. கத்தாமல் அமைதியாக என்னையே யோசிச்சிருந்தா தான் ஞானம் வரும். அது மாதிரி தியானம் பண்ணுறது கண்ணு மூடின்னு உட்காந்துங்கிறதுலாம் தியானம் ஆகிடாது. கடவுளை தனக்குள்ளே இறங்கும் போது மனிதனுடைய நிலை மாறுபட்டு போயிடும். அவனுக்கு உயிர் இருக்குதா இல்லையான்னு அவனுக்கே தெரியாது. அதான் தியானம். அதை பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அதனால தான் பாம்பாட்டி ரொம்ப அழகாக சொன்னார், தியானம் பண்ணுறது எப்படிப்பட்டது பண்ணால் உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் ஷட்குருன்னார். எல்லாத்தையும் நான் இறைவன்கிட்ட கொடுத்துட்டேன்பா, எனக்குன்னு ஒன்றும் இல்லை. உனக்குன்னு ஒன்றும் இல்லைம்போது நினைப்பு எங்கேருந்து வரும் உனக்கு சொல்லுமா? அதுதான் தியானம். அது பண்ணுறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. கண்ணு மூடி நீ போனீன்னா எங்கே அங்கே அப்படியே உட்காந்து கிடப்பா, என்னமோ கடவுளை ஒன்றும் ஒன்றாக்கிற மாதிரி.
நான் பார்த்தேன்னா நினச்சது பாவம் இவன் நினச்சிக்கிறது. ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போயிருந்தேன், அடையாறு மருதீஸ்வரர், அடையாறில் இருக்குது இல்லை அந்த சிவன் கோயிலுக்கு. அங்கே போயிட்டு சுற்றின்னு வர ஒருத்தன் வந்து சண்முகின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை அந்த கோயிலில் பசங்க ஓடுதுங்க ஓடியாதுங்க அங்கே உட்காந்து பண்ணின்னுக்கிறான். நான் ஏப்பி தீட்டிட்டு வந்தேன், ஏடா இது பண்ணுற இடமாடா இதுன்ட்டு. இது என்ன 4 பேர் பார்க்கறதுக்கோசம் பண்ணிங்கிறியாடான்னு. நம்மக்கிட்ட ஒருத்தன் தான் ஐசிஎஃப்ல, அவன் கிறிஸ்டின், அவன் வள்ளலார் மார்க்கத்துக்கு வந்துட்டான். அவன் என்ன பண்ணுவான், திருவண்ணாமலையில் போய் தலைகீழ தொங்கிக்கின்னுக்கிறான். இது என்ன, வரவும் போறவன் இவனை பார்த்துட்டு ஆ ஓ இப்படி தொங்குறா இருப்பார் அப்படின்னு சொல்லணும். உண்மைக்கு செய்யறவன் மறப்பா செய்வான், புகழுக்கு செய்யறவன் மைதானத்துல செய்வான் இல்லையா? இந்த மோர் மார்க்கெட்டு போனால் மோடி மஸ்தானுங்க பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வேலை இதெல்லாம். ஞானம் இல்லை இது. 4 பேர் பார்க்கணும், என்னை புகழணும். ஞானம்ன்றது புகழறது இல்லைம்மா, தனக்குள்ளவே தான் ஊறி தன்னோடவே கலக்கிறது ஞானம். ஊர் பார்க்குதா பார்க்கலையா, ஊர் பேசுகிறேன்னா பேசலையான்றது ஞானமே கிடையாது, அது அஞ்ஞானம். சொல்லுமா.
பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களோட ஆழ் மனசுடைய ரகசியத்தை நம்ம எப்படி சுவாமி தெரிஞ்சுக்கலாம்?
வாருமா ரகசியத்தையும் யாரும் தெரிஞ்சிக்கூடாது. தெரிஞ்சுக்கின்னா அது பெரும் ஆபத்தில் போய் முடியும். ஆமாம்மா, இப்போ ஒரு பெண் இருக்குது, அவன் மனசுல ஆழ் மனசுல பெரிய ரகசியம் பொதிஞ்சுக்குது, அடுத்தவனை நினச்சின்னுக்குறான். இவன் கணவனுக்கு இது பார்த்து இது தெரிஞ்சு போச்சுன்னா அந்த வாழ்க்கை என்ன ஆகும்? என்ன ஆகும்? கொலையாயிடும். அதனால யார் மனசுல ஆழ் மனசுல இருக்கிறதையும் யாராலையும் தெரிஞ்சிக்க முடியாது, தெரிஞ்சிக்கவும் கூடாது. தெரிஞ்சிக்கினால் உலகத்துல விபரீதங்கள் ஏற்பட்டு போயிடும். அதனால அது மறைவா இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. அதை தெரிஞ்சுக்கிற நிலை வந்ததுன்னா ஊர் ரணகலமா மாறி போயிடுமா. அதனால தெரிஞ்சிக்கூடாது.